அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. எழுபத்தி எட்டாவது சுதந்திர பொன்விழா இந்த நிகழ்ச்சியினை அதாயி கல்வி குழுமத்தின் சார்பாக இங்கே நாம் அனைவரும் கொண்டாடுவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அன்புமிக்க என் சகோதர சகோதரிகளே, என் செல்ல பிள்ளைகளே, இந்த நேரத்துல இவ்வளவு நேரம் இந்த கடுமையான வெயிலையும் அல்லாஹ்வுடைய அருளால் இவ்வளவு பொறுமை காத்து நீங்க இங்க அமர்ந்திருக்கிறது மிகவும் சிறப்பான ஒரு வகையாகும். மேலும் இந்த கல்வி நிறுவனத்தை இந்த வகையில் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் அதாயி கல்வி குழுமம் சுல்தான்பேட்டையில் இங்கு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சைபுர் ரஹ்மான் சைபுர் ரஹ்மான் முகமது ஆசிம் அவர்களுக்கு அல்லாஹ்வின் அருளால் எனது மனமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களுடைய தந்தையார் அவர்களுக்கும் எனது மனமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டுல நாற்பதுக்கும் மேற்பட்ட கிளைகளை கொண்ட இந்த அதாயி கல்வி குழுமம் இருபத்தி ஏழு வருடங்களுக்கு மேலாக தனது கல்வி பணியினை தொடர்ந்து செயலாற்றிக் கொண்டு வருகின்றனர். சாதாரணமா நம்ம ஒரு ஸ்கூல் ஆரம்பிக்கிறதுனாலே ரொம்ப சிரமம். நம்ம உலக கல்வியை படிக்கிறதுக்காக நம்ம ஒரு ஸ்கூல் ஆரம்பிக்கிறதுன்றது ஒரு கடுமையான சூழ்நிலையா இருக்கிற இந்த காலத்துல அல்லாஹ்வின் அருளால் இவங்க மார்க்க கல்வியும் உலக கல்வியும் ஒரு சேர ஒரே இடத்தில் பெற்றுத் தருகிறார்கள் என்பது மிக சிறப்பான ஒரு சிறப்பம்சமாகும். இது போன்ற இந்த கல்வி நிறுவனங்கள்லாம் ஒரு காலத்துல முன்னாடி இந்த அளவுக்குலாம் இருந்ததில்லை. நாங்கெல்லாம் படிக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா ஸ்கூல் தனியா படிக்கணும், மதரசா தனியா போகணும். காலையில சாயந்தரம் மதரசா போய் மதரசால ஓதிட்டு வரணும், மறுபடியும் பகல்ல ஸ்கூலுக்கு போகணும். ரெண்டு பாடத்தையும் தனித்தனியா நம்ம படிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல நாங்க அப்படிதான் இருந்தோம். ஆனா உங்களுக்கு எல்லாம் அல்லாஹ் கொடுத்த ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த காலகட்ட இந்த குழந்தைகளுக்கு அதாவது கல்வி குழு நிறுவனம் போன்ற இந்த நிறுவனங்களால் நீங்கள் ஒரு சேர ஒரு இடத்தில் இறைவன் அருளை பெறக்கூடிய மார்க்க கல்வியையும் உலக அறிவை பெறக்கூடிய உலக கல்வியும் நீங்க ஒரு சேர இங்க ஒரு இடத்துல படிக்கிறது தான் நீங்க உங்களுடைய மிகப்பெரிய கொடுத்து வைப்பன. இதை எல்லாரும் அழகா சிறப்பான முறையில பயன்படுத்திக்கங்க. இந்த வாய்ப்பு எல்லா நேரத்திலையும் எல்லாருக்கும் கிடைக்காது. நமக்கு கிடைச்சிருக்கிறது அல்லாஹ் கொடுத்த கிஃப்ட். இதை தொடர்ந்து பயன்படுத்திக்கோங்க. படிக்கிற வயசுல படிக்கிறதுன்றது நமக்கு அரிய வாய்ப்பு. இந்த நல்ல ஒரு பொற்காலத்துல நம்ம சரியான சிந்தனையில சரியான வகையில ஒழுக்க மாண்புகளை கடைபிடித்து நம்ம வாழ்க்கை தரத்திலையும் மார்க்க கல்வியிலையும் ஒழுக்க பண்புகளையும் முன்னேறி வரணும். இதுதான் இந்த கல்வி நிறுவனம் போதிச்சிட்டு இருக்கு. பெண்களுக்கு மட்டுமல்லாமல் ஆண்களுக்கும் கூட இந்த கல்வி நிறுவனங்கள் தொடர்ந்து செயல்பட்டு இருக்காங்க. ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் இருக்கு, இன்ஜினியரிங் டெக்னாலஜி இருக்கு. அனைத்து விதமான துறைகளிலும் இவங்க மார்க்க கல்வியுடன் உலக கல்வியை பயிற்று கொடுக்குறாங்க. அவர்களுடைய மென்மேலும் சிறப்படைய அல்லாஹ் அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ். மேலும் இந்த சுதந்திர பொன்விழாவில் நாம் இஸ்லாமியர்களை பற்றிய சில விஷயங்கள் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இங்கே சிறப்பாக பேசியிருக்கக்கூடிய நிறைய மாணவிகள், ஆலிமாக்கள் இஸ்லாமியர்கள் சுதந்திர போராட்டத்துல எந்த அளவுக்கு பங்கு பெற்றாங்க அப்படின்றத நிறைய எடுத்து வச்சாங்க. நிறைய தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஒரு சில செய்திகளை நான் உங்களிடம் சொல்றேன். இந்திய சுதந்திர போராட்டத்துல காந்தியடிகள் தொடர்ந்து பல்வேறு தலைவர்கள் இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக அரும்பாடு பெற்று வாங்கி கொடுத்த இந்த சுதந்திரம் அந்த காலகட்டத்துல ரொம்ப கடுமையான சூழ்நிலையில ஆங்கிலேயர்கிட்ட சிக்கி தவிச்சுக்கிட்டு இருந்த இந்த இந்திய திருநாடு சுதந்திரத்தை பெறதுக்காக பல உயிர் தியாகங்களை நிறைய பேர் செஞ்சிருக்காங்க. அதுல இஸ்லாமியர்களுடைய பங்கு அதிகம். தன்னுடைய உயிரை மட்டுமல்லாமல் பொருளையும் உயிரையும் கொடுத்து இந்த நாட்டை காப்பாற்றுவதற்காக, இந்த நாட்டு மக்களையும் அடுத்த தலைமுறையையும் காப்பாற்றுவதற்காக அவங்க கடுமையா பாடுபட்டிருக்காங்க, பல தியாகங்களை செஞ்சிருக்காங்க. அதுல குறிப்பா நிறைய தலைவர்கள் இருந்தாலும் சில தலைவர்களை நம்ம இங்க சொல்லணும்னு பாத்தீங்கன்னா அபுல் கலாம் ஆசாத், காயிதே மில்லத், முகமது இஸ்மாயில், இது போன்ற தலைவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்படி சூழ்நிலையில அவங்க அரும்பாடுபட்டு வாங்கி கொடுத்த இந்த சுதந்திரம் நாம் பேணி காக்கக்கூடிய சூழ்நிலையிலும் நமது அடுத்த தலைமுறைகளுக்கு இந்த சுதந்திரம் சரியான வகையில் அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்றது நம்முடைய காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது. இந்த சில அரசியல் நிகழ்வுகளை நம்ம பேசணும். அரசியலுக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்ற மாதிரி நம்ம யாருமே அதை விட்டு விலகி போயிட முடியாது. இப்போ நான் திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினரா இருக்கேன். இறைவனோட அருளால. அங்க வந்த பிறகுதான் ஒரு அரசியல் எந்த அளவுக்கு நம்மளுடைய மக்களோட மக்களாக உறவாடி கொண்டிருக்கிறது என்பதை நான் நன்கு அறிந்தேன். அந்த இடத்துலதான் ஒரு அரசியல், ஒரு அரசாங்கம் சிறப்பாக செயல்பட்டால் மட்டும்தான் அந்த மாநிலத்தின் வளர்ச்சியோ அந்த நாட்டின் வளர்ச்சியோ அங்க முக்கிய இடம் பெறும். அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் செழிக்கும். அந்த மக்களுடைய வாழ்க்கை தரம் உயரணும்னா நல்ல அரசாங்கம் வரணும், நல்ல அரசாங்கம் வரணும், நல்ல ஆட்சியாளர்கள் வரணும், நல்ல கட்சி ஆட்சியில் அமையணும், மதச்சார்பற்ற கட்சி ஆட்சியில் அமையணும், மத நல்லிணக்கத்தை காப்பாற்றக்கூடிய வேற்றுமையில் ஒற்றுமை என்ற இந்தியாவை மத நல்லிணக்கம் கொண்ட ஒரு கட்சி இங்கு அமைய வேண்டும். சமீப காலமா நடந்துகிட்டு இருக்க நிகழ்வுகள் எல்லாம் நீங்க ஒரு சில பார்த்துக்கிட்டு தான் இருப்பீங்க. இஸ்லாமியர்கள் பாடுபட்டு இந்த இந்தியாவின் கட்டமைப்பை உருவாக்கியவர்கள். இந்திய வரலாற்றில் இஸ்லாமியர்களின் பங்கு இந்த சுதந்திர போராட்டத்திலே மிகப்பெரிய பங்கு. அவர்களுடைய உயிரையும் அவர்களுடைய பொருட்களையும் இழந்த இந்த இஸ்லாமியர்களை சமீப காலத்தில் ஒரு கூட்டம் இங்கே நம்மளை ஆதிக்க சக்தியை நம்மை திணித்துக் கொண்டு வெறுப்பை நம்மை திணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நம்ம நாட்டிலேயே நமக்கு இங்க எந்த உறவு இல்லைன்ற மாதிரி நம்மளை நாட்டை விட்டு வெளியேற சொல்ற மாதிரி வந்தேறுகளாக நம்மளை சித்தரிக்கின்றார்கள். இது யாருடைய நாடு? நாம் தாய் திருநாடு. நாம் முந்தைய முந்தையர்கள் மூதாதையர்கள் தவழ்ந்து பிறந்து வந்த நாடு. நம் நாட்டை யாருக்காக நாம் விட்டுக் கொடுக்க வேண்டும்? நம்முடைய நாடு, நம்மளுடைய உரிமை.
இதை இங்கே ஆண்டு கொண்டிருக்கின்ற, மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கின்ற ஒன்றிய பாஜக அரசு இங்கே இஸ்லாமியர்கள் மீது காழ்ப்புணர்ச்சியை திணிக்கக்கூடிய ஒரு நிலையை உருவாக்குகின்றது. குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள். நாம் இங்கேதான் வசித்திருக்கின்றோமா, நம் முன்னோர்கள் இங்குதான் இருந்திருக்கிறார்களா என்பதற்கு ஆதாரத்தை காட்ட சொல்கிறார்கள். அதற்கான ஆதாரம் இந்திய வரலாற்றில் இடம்பெற்றிருக்கின்றது, அவர்களுக்கு தெரியாதா? பொது சிவில் சட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள். தற்போது வக்குவு வாரிய திருத்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள். இஸ்லாமிய வக்குவு சொத்துக்களை சூறையாட வேண்டும் என்ற எண்ணத்திற்காக, காழ்ப்புணர்ச்சி கொண்ட எண்ணத்தை கொண்டு இங்கே வக்குவு வாரிய சட்டத்தை திருத்த முயற்சிக்கின்றார்கள். வக்குவு வாரியத்தில் மாற்று மதத்தினை சார சேர அனுமதி கோருகிறார்கள். இதே மற்ற மதத்தினுடைய பிரிவுல இஸ்லாமியர்களை சேர்ப்பாங்களா? அதை அவங்க ஏத்துப்பாங்களா? முடியாது. ஆனா நம்மளுடைய உரிமைகளை பறிக்கிறதுக்கான அத்தனை சூழ்நிலை இங்க நடந்துட்டு இருக்கு. ஆனா அதை நாம் தடுத்தாக வேண்டும். நம்முடைய தலைமுறையை நாம் காப்பாற்றியாக வேண்டும். நல்ல ஆட்சியாளர்களை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். நமக்கு இங்கே நல்லதொரு ஆட்சியை தமிழ்நாட்டிலே இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாண்புமிக்க தளபதி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில், திராவிட மாடல் ஆட்சியில் இஸ்லாமியர்களுக்கு அரணாக விளங்குகின்றார்கள். அன்றைய காலம் தொற்று இன்றைய காலம் வரை இஸ்லாமியர் முத்தமிழர்கள் டாக்டர் கலைஞர் அவர்கள் இடஒதுக்கீடுனா என்ன நினைச்சிருப்பீங்க? அந்த இடஒதுக்கீடுனா நம்ம யாரும் பெரிய அரசு அதிகார இடத்துலயோ அரசியல் சார்ந்த நிகழ்வுகள்லயோ இல்லைன்னா வந்து நமக்கு கவர்மெண்ட்ல கிடைக்கக்கூடிய பள்ளி கல்வி திட்டங்கள்லயோ கல்லூரி படிப்புகளிலேயோ நம்மளால சேர முடியாது. நம்ம வந்து புறக்கணிக்கப்பட்டிருந்திருப்போம். அப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்க கூடாது என்பதற்காக முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் நமக்கு மூன்றரை சதவீதம் இடஒதுக்கீடு தந்தாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தளபதி அவர்கள், தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க, ஒன்றிய அரசாங்கம் ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு, இஸ்லாமிய மாணவர்களுக்கு ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதை நிறுத்திட்டாங்க. அதை நிறுத்திட்டாங்க. தமிழ்நாடு அரசு அவங்கள்ட்ட உரிமை கோரிச்சு, எங்க இஸ்லாமிய பிள்ளைகளுக்கு நீங்க ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் கொடுங்கன்னு. அவங்க தர மறுத்தாங்க. நீங்க தர மறுத்தாலும் நாங்க எங்க பிள்ளைங்களுக்கு கொடுப்போம்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிக்க தளபதி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அந்த இஸ்லாமிய மாணவர்களுக்கு ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வக்ஃபு வாரியத்துடன் சேர்ந்து தமிழ்நாடு அரசு ஒரு உதவியாக அந்த ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் பணத்தை அவர்கள் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் நமக்கு இஸ்லாமிய மாணவர்களுக்கு கல்வி கடன் கொடுக்குறாங்க. இது போன்ற திட்டங்கள் பல சொல்லலாம். உலமாக்களுக்கு ஓய்வூதியம் கொடுக்குறாங்க, உலமாக்கள் சம்பளம் ஏற்றி கொடுக்குறாங்க, மதரசாக்கள் தர்காக்கள் கட்டுறதுக்கு நிதி உதவி அளிச்சுட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல உள்ள இதை ஏன் நான் இங்க சொல்லி வந்துட்டு இருக்கேன்னாக்கா, தமிழ்நாட்டில் வெற்றி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த திராவிட மாடல் ஆட்சி நம் இஸ்லாமியர்களை பாதுகாக்கக்கூடிய ஆட்சி. இங்கே புதுச்சேரியிலும் நமது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைய வேண்டும். நீங்கள் எல்லாம் வருங்கால நாளைக்கு இன்னைக்கு ஓட்டு போற வயசுல இருப்பீங்க, நாளைக்கு ஓட்டு போற வயசுல வர போறீங்க. நல்லதொரு ஆட்சியை, நம் சமுதாயத்தை பாதுகாக்கக்கூடிய ஆட்சியை நாம் தேர்ந்தெடுக்கணும். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திராவிட மாடல் ஆட்சி இங்கே அமைய வேண்டும். இங்க நமது சிவா எம்எல்ஏ எல்லாரும் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர்.
மாநில திராவிட முன்னேற்ற கழக அமைப்பாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் சிவா அவர்களிடம் நான் சொன்னேன், இது போல அதாயி கல்வி குழுமத்திற்கு சிறப்பு விருந்தினராக என்னை அழைத்திருக்கிறார்கள் என்று நான் அவரிடம் சொன்னேன். அவர் சொன்னார், இன்று சுதந்திர தினம் கொண்டாடுவதற்காக நாம் சுதந்திர அரசாங்கம் சார்பா சுதந்திர செலிப்ரேஷன் இருக்கணுமா, அதனால அந்த பிள்ளைகள் நல்லா படிக்கிறாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த கல்வி நிறுவனம் நல்ல சிறப்பான வகையில அந்த கல்வி நிறுவனத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் என்னுடைய சார்பா என்னுடைய மனமார்ந்த சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சார்பா அவங்க எல்லாருக்கும் வாழ்த்து தெரிவிக்க சொன்னாரு. இப்படி மக்கள் மீது அக்கறை கொண்ட ஒரு இயக்கமாக இங்கே திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்றது. இவங்க ஏன் இந்த அரசியல் கட்சியை பத்தி நீங்க ரொம்ப பேசணும்னு நினைப்பாங்க. நீங்க எல்லாரும் நம்மளுடைய சுதந்திர போராட்டத்தை பத்தி பேசுனீங்க, சுதந்திரம் வாங்கி கொடுத்ததை பத்தி பேசுனீங்க. இந்த மேடம் வந்திருக்காங்க, இந்த மேடம் வந்திருக்காங்க, காயத்ரி மேடம், உஷாராணி மேடம், எல்லாரும் மிக சிறப்பா பேசினாங்க. இதுக்கு முன்னாடி ஏகாம்பரம் அண்ணா மிக சிறப்பா பேசிட்டு போனாங்க. நம்ம மாண்புமிகு ஐயா அண்ணா நானா அவர்கள் சிறப்பா பேசினாங்க. ரொம்ப அழகான முறையில இந்த மார்க்க கல்வியை பத்தி எடுத்து சொன்னாங்க. ஆனா பெற்ற சுதந்திரத்தை பேணி காப்பதற்காக நான் இங்கே உங்களிடம் பேசிக் கொண்டிருக்கின்றேன். நம்மளுடைய உரிமைகளை காப்பாற்றுவதற்காக இங்கே உங்களிடம் அரசியல் சம்பந்தப்பட்டு பேசிக் கொண்டிருக்கின்றேன். அரசியல் நமக்கு வேணும், நல்லதொரு ஆட்சி வேணும். இங்கே புதுச்சேரி மாநிலத்துல சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற அண்ணன் சிவா அவர்கள் அவ்வப்போது நமக்காக குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. நேற்றைய நிகழ்வில் வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தை இங்கே திரும்ப பெற வலியுறுத்தி இங்கே செயல்படுத்தக்கூடாது, தமிழ்நாட்டில் மாண்புமிகு தளபதி அவர்கள் வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று அவர்கள் ஆணையிட்டு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். அதுபோல இங்கே புதுச்சேரி மாநில முதல்வர் அவர்களும் வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தை நீங்க இங்கே கொண்டு வரக்கூடாது, நீங்கள் அதற்காக ஒரு ஆணையை பிறப்பிக்க வேண்டும் என்று நேற்று வலியுறுத்தி கேட்டிய கேட்டபோது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மௌனம் காத்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய மௌனத்தை எதிர்த்து அனைத்து நம்மளுடைய திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் எல்லாரும் நேற்று எதிர்கட்சி தலைவர், சட்டமன்ற தலைவர், எதிர்கட்சி தலைவர் அண்ணன் சிவா அவர்கள் தலைமையில வெளிநடப்பு செய்தார்கள். யாருக்காக? நமக்காக, நம் இஸ்லாமிய மக்களுக்காக, இவர் நமக்காக குரல் கொடுப்பதற்காக அவர்கள் அவர்கள் அந்த சட்டமன்றத்தை விட்டு அங்கே வெளிநடப்பு செய்தார்கள். இப்படிப்பட்ட அருமையான சூழ்நிலையிலே மாணவிகள் அனைவரும் வருகின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும் நீங்க பயன்படுத்திக்கங்க. நம்ம யாரு, நம்ம எந்த இடத்துல இன்னைக்கு நம்ம நிக்கணும், நம்ம எப்படி உருவாகணும்ன்ற லட்சியத்தை மனசை உருவாக்கிங்க. எல்லாம் வல்ல இறைவனோட அருளால நீங்க சிறப்பா படிச்சுட்டு இருக்கீங்க, மார்க்க கல்வியும் படிச்சுட்டு இருக்கீங்க. ஒரு சேர கிடைச்சிருக்கிற இந்த கல்வி உங்களுக்கு உங்களுடைய அதிகாரம் என்ற போதே உங்களுக்கு நல்ல ஒழுக்க பண்புகளையும் மற்றவங்களுக்கு அன்பா பழகணுன்ற அந்த நெறிமுறைகளையும் நல்லா படிச்சு முன்னேறி வரணும், மார்க்க கல்வியும் நீங்க கத்துக்கணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அவங்களால முடிஞ்ச வரைக்கும் எங்களால சிறப்பா அவங்க வந்து படிக்க வச்சு கத்துக் கொடுத்தாங்க.
எனக்கு திருமணமான பிறகு என்னுடைய கணவர் என்னுடைய வரமா எனக்கு அமைஞ்சாரு. அவருடைய உதவினாலதான் இந்த அளவுக்கு இந்த இடத்துல நான் வந்து உங்க இடத்துல நிக்கிறேன். எனக்கு கொடுத்த அறிவு அல்லாஹ் எனக்கு கொடுத்தது என் தாய் தந்தையர் மூலமாகவும், என் கணவன் எனக்கு கொடுத்தது இங்க உங்களிடத்தில் நின்று பேசிக் கொண்டிருப்பதாகவும் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய அன்பான பிள்ளைகள், என்னுடைய சகோதர சகோதரிகள், இப்படி அனைவரும், என்னுடைய கட்சி தலைமை, என்னுடைய சுற்றுச்சூழல், இதோ இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய சகோதரி போன்றவர்கள் எல்லாம் எனக்கு ஊக்கமளித்து, இப்ப காயத்ரி மேடம் கூட சொன்னாங்க, நர்கீஸ் இந்த இடத்துல வந்து நிக்கிறது எவ்வளவு பெரிய சிரமம். ஏன்னா அவங்களுக்கு தெரியும், ஒரு இடத்துக்கு ஒரு தலைமை பண்புக்கு ஒருத்தவங்க ஒரு பெண், அதுவும் ஒரு பெண் வர்றது, ஒரு முஸ்லீம் பெண் வர்றதுன்றது எவ்வளவு சிரமன்றது அவங்களுக்கு நல்லா தெரியும். அதை உணர்ந்து பாராட்டிய மாற்று மத சகோதரியா இருந்தாலும் நம்மளுடைய இனமாக நம்மை நம்மை பாராட்டி நம்மளை மகிழ்வித்ததுக்கு நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இது போன்ற நாம் வேற்றுமையில் ஒற்றுமையாக நாம் இருக்கின்றோம். இந்து முஸ்லிம்களை கட்டமைத்து உருவாக்கிய இந்த சுதந்திர போராட்டம், இந்த சுதந்திரம் பெற்றுத்தந்த சுதந்திரம் நாம் அனைவரும் சிறப்பாக நாம் பேணி காக்க வேண்டும். நீங்கள் எல்லோரும் நல்லா படிக்கணும், நல்ல சிறப்பான அந்தஸ்துக்கு வரணும். கல்வி என்ற ஆயுதத்தால் அதிகாரம் என்ற உச்சிக்கு நீங்கள் வர வேண்டும்.